50 வயதிற்கு மேல் புதியதாக நட்புகளை வளர்த்து கொள்ள முடியுமா? சொல்லுங்க, முடியுமா? இனிமேல நம்மால நிறைய நட்புகளை வளர்த்து கொள்ள முடியும். சரி, இதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும்? ஒண்ணுமே வேண்டாங்க. நிறைய பெண்களுக்கு குறிப்பா அவங்க கஷ்டத்தை யாராவது காது கொடுத்து கேட்டா போதும். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். 50 வயதிற்கு மேல் புதியதாக நட்புகளை வளர்த்து கொள்ள முடியுமா? சொல்லுங்க, முடியுமா? நான் முடியும்னு சொல்றேன். கரெக்ட் தானே? முடியும் தானே? கண்டிப்பா முடியுங்க. 50 வயதுக்கு மேல நட்புகள் புதுசா வராது, புதுசா தோன்றாது, இல்லை இருக்கிற நட்பு கூட குறைஞ்சு போயிடும் அப்படின்லாம் நிறைய பேர் நினைக்கிறாங்க. கண்டிப்பா இல்லை. இன்னும் சொல்லப்போனா பெண்கள் 20 வயசுல 25 வயசுல மற்றவங்க கிட்ட பேசுறதுக்கு கூட கொஞ்சம் தயக்கமா இருந்திருக்கும். நம்ம ஜெனரேஷனை நான் சொல்றேன், மற்றவங்க கிட்ட பேசுறதுக்கு 20 வயசுல தயக்கமா இருக்கும். அப்படித்தானே? 20 வயசுல காலேஜுக்கு போகும்போது எல்லார்கிட்டையும் சிரிச்சிடக்கூட மாட்டோம், அப்படித்தானே இருந்தது நம்ம தலைமுறை. ஆனா 45 தாண்டும் போது தன்னாலேயே பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சு பேசுறோம் இல்லையா? அப்போ இனிமேல நம்மால நிறைய நட்புகளை வளர்த்து கொள்ள முடியும். சரி, இதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும்? கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா இருக்கணும், சிரிச்ச முகமா இருக்கணும். அப்படியே வாழ்க்கையில ஏதோ கவலையே மட்டும்தான் இருக்கிற மாதிரி நினைக்க கூடாது. அப்பெல்லாம் நினைச்சோம், சிரிச்சா மற்றவங்க நம்மளை தப்பா பார்ப்பாங்களோ பரிகாசமா பார்ப்பாங்களோன்னு நினைச்சோம். எப்போ? 20 வயசுல. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. அந்த ஃபீலிங் எல்லாம் விட்டு தாண்டி வந்துட்டோம் இல்லையா? We have outgrown all that. So இன்னைக்கு நம்ம என்ன பண்ணலாம்? கொஞ்சம் சிரிச்ச முகமா இருக்கிறது, எப்பவுமே உமனா மூஞ்சித்தனமா இல்லாம, உருன்னு இல்லாம, கோபத்தை காட்டாம சிரிக்கலாம். கான்சியஸாவே முதல்ல ஆரம்பிக்கலாம். அந்த பழக்கம் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா கான்சியஸா, அடடா நான் சிரிக்க மறந்துட்டேனே அப்படின்னு கொஞ்சம் ஸ்மைலிங்கா, தனியா இருந்தா கூட பரவாயில்ல, கொஞ்சம் ஸ்மைலிங்கா இருக்கிறது தன்னாலேயே அது பழக்கமாயிடும். சரி, அடுத்தது என்ன பண்ணலாம்? இப்போ எங்கேயோ வெளியில போறோம், வாக்கிங் போறோம்னு வச்சுப்போம். நம்ம நிறைய பேர் வாக்கிங் போறோம் இல்லையா? தனியா வாக்கிங் போகும்போது அப்படி நடந்து வரோம். அப்போ எதிரில் யாரோ வராங்க, ஒரு நடுத்தர வயது ஒரு பெண்மணி வராங்கன்னு வச்சுப்போம். அவங்க ஒரு 10 வயசு பையன் இந்த பக்கம், இந்த பக்கம் ஒரு 12 வயசு பையன், அவனை பிடிச்சி ரெண்டு பேரையும் பிடிச்சிக்கிட்டே வராங்க. ரெண்டு பசங்களும் சின்ன பசங்க ஓடுறாங்க.
நம்ம அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும்னா சின்னதாக ஹெல்ப் பண்ணலாம். இல்லை ஒரு சின்ன குழந்தைய வச்சுட்டு யாரோ தடுமாறிட்டு இருக்காங்க, we can help them. என்ன பண்ணக்கூடாது தெரியுமா? கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது. இப்படியெல்லாம் குழந்தைங்களை வளர்க்கக்கூடாது, நான் வளர்க்கும் போது இப்படி அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. கிரிட்டிசைஸ் பண்ணாம அந்த குழந்தைய வாப்பா அப்படின்னு நம்ம பிடிச்சு கொஞ்சம் பேசணும்னா கண்டிப்பா அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அந்த குழந்தையும் நம்ம கிட்ட ஃப்ரெண்ட்லியா பழகும். கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா அவங்க நம்ம கிட்ட நல்ல ஃப்ரெண்ட்லியா பழகுவாங்க. So you can create new friendships, you can develop new friendships. ஒரு இடத்துக்கு போகிறோம், பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு சின்ன ஸ்மைல் கொடுத்தோம்னா, பஸ்ஸில் travel பண்ணுறோன்னு வச்சுப்போம், இல்லை வேற எங்கேயாவது போயிட்டுருக்கோம், ரெண்டு பையோட ஒருத்தங்க நிற்கிறாங்க, கொடுங்கம்மா நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னா அவங்களுக்கு நம்மக்கிட்ட ஒரு பெரிய மதிப்பு வரும், நமக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடைப்பாங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்க. எல்லாரையும் நம்ம வீட்டு மெம்பர்ஸ் மாதிரி, நம்ம குடும்ப மெம்பர்ஸ் மாதிரி நினைச்சோம்னா நேச்சுரலா நமக்கு நல்ல friendship கிடைச்சிடும். இன்னொரு விஷயம், இப்ப நம்மில் சில பேருக்கு சில திறமைகள் இருக்கும். அந்த சகோதரி நல்லா பாடுறாங்கன்னு வச்சுப்போம். அவங்க நல்லா பாட்டு கத்துக்கிட்டாங்க, அவங்களுக்கு நல்லா பாட தெரியும். நம்ம கிட்ட இருக்கிற திறமைய மற்றவர்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். எனக்கு நல்லா பாட தெரியும், இல்லை எனக்கு வந்து கந்த சஷ்டி கவசம் நல்லா தெரியும், சௌந்தரிய லகரி நல்லா தெரியும், லலிதா சகஸ்ரநாமம் நல்லா தெரியும், சாண்ட் பண்ண தெரியும், நான் என்ன பண்ணலாம்? என் வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு சிலருக்கு கற்றுக் கொடுக்கலாம். அவங்க எந்த வயசுக்காரங்களா வேணாலும் இருக்கலாம். வாங்க நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது நீங்க பாருங்களேன், நிறைய பேர் என்கிட்ட வந்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இவங்க எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டும்பாங்க. பார்த்தா அவங்களுக்குள்ள நிறைய வயசு வித்தியாசம் இருக்கும். எப்படி இவங்க உங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆனாங்கன்னா, இல்லை நான் திருப்புகள்லாம் சொல்லி கொடுப்பேன், அவங்களுக்கு சொல்லி கொடுத்தேன், அவங்க எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. ஸோ நமக்கு தெரிஞ்சது, உங்களுக்கு நிட்டிங் தெரியுமா? அந்த நிட்டிங்கை சொல்லி கொடுக்கலாம். பெயிண்டிங் தெரியுமா? பெயிண்டிங் சொல்லி கொடுக்கலாம். சின்ன சின்ன கலைகள். ஒன்று பாப்லோ பிகாசோவா எல்லாரும் மாறி உடனே பெரிய எக்ஸிபிஷன் நடத்தணும்னு அவசியம் இல்லை. பாட்டு சொல்லி கொடுத்த உடனே பாட்டு கற்றுக்கிட்டவங்க இமீடியட்டாக கச்சேரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த எதிர்பார்ப்பு நமக்கும் இருக்கக்கூடாது, அவங்களுக்கும் இருக்கக்கூடாது. It is a friendly exchange of knowledge. Knowledge sharing அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஃப்ரெண்ட்லி ஷேரிங். இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பை அதிகப்படுத்துறதுக்கு, ஃப்ரெண்ட்ஷிப்பை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள். ஒரு பொது இடத்துக்கு போகிறோம், ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம். அங்கே கல்யாணத்தில் யாராவது பார்க்குறோம், அவங்கள நமக்கு முன்னால் தெரிஞ்சிருக்காது, டிஸ்டன்ட் ரிலேட்டிவாக இருப்பாங்க, முன்னால் தெரிஞ்சிருக்காது. ஆனால் இல்லை அவங்களுக்கு ஃப்ரெண்டாக கூட இருப்பாங்க, அப்பவும் தெரிஞ்சிருக்காது. அவங்க கிட்ட நம்ம சிரிச்சு பேசுறதுல தான் அந்த friendship வரும். மெயினாக friendship டெவலப் ஆகணும் அப்படின்னு சொன்னால் please do not criticise them. நீங்கள் பண்ணது தப்பு, நாங்கெல்லாம் இப்படி தான் பண்ணியிருப்போம், எங்கள் காலத்தில் இப்படி பண்ணியிருப்போம். காலம் நிறைய மாறி போச்சு.
நாம 20 வயசுல இருந்ததுக்கும் 40 வயசுல இருக்கிறதுக்கும் 50 வயசுல இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா? அப்ப நாமே நம்ம செல்ஃப் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டோம்னா 20 இயர்ஸ்ல நம்ம அப்படியே இருந்தோம், அன்னைக்கு சூழல் அப்படி இருந்தது, இன்னைக்கு சூழல் இப்படி இருக்கு. அவங்க அவங்க சூழலும் இருக்கு. ஒரே ஆளுக்கு சூழல் மாறும், வெவ்வேறு சூழல் இருக்கு. அவங்களுடைய கால சூழல் எப்படி, அவங்க வீடு எப்படி, அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் நமக்கு தெரியாது. ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ணிக்கிறதுல ரொம்ப முக்கியமான விஷயம், அடுத்தவங்களை ஜட்ஜ்மெண்டலா நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணி இவாலுவேட் பண்ணக்கூடாது. நம்மால முடிந்த உதவியை செய்யறது, அவங்க ஏதாவது சொன்னா கேட்டுக்கிறது, அவங்கள கிரிட்டிசைஸ் பண்ணி இப்படி பண்ணது தப்பு, அப்படி பண்ணது தப்பு, நோ. இன்னொரு முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஷிப்ல, அவங்க எந்த வயசுக்காரங்களா வேணாலும் இருக்கலாங்க. அவங்க ஏதோ ஒரு ஆதங்கத்தை நம்மகிட்ட சொல்லுவாங்க. நீங்க வாக்கிங் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, நீங்க வாக்கிங் போகும்போது அங்கே ஏதோ ஒரு பெஞ்ச் போட்டிருக்கும், அந்த பெஞ்சில் போய் உட்காருவீங்க. ஒரு 5 minutes 10 minutes உட்காந்து அதுக்கப்புறம் ரெஸ்யூம் பண்ணுவீங்க வாக்கிங்கை. காற்று வாங்குறதுக்காக உட்காரும்போது பக்கத்தில் வந்து யாரோ உட்காருவாங்க. அவங்க அவங்க குழந்தைகிட்ட ஏதாவது சொல்லலாம், அவங்க மகக்கிட்ட ஏதாவது சொல்லலாம், இல்லை சில சமயத்துல தனியாகவே கூட ஐயோ இப்படி இருக்கே கஷ்டம்னு கூட வாயை விட்டு புலம்பலாம். அப்படி வாயை விட்டு புலம்பும் போது அவங்க ஒரு ஆதங்கத்துல ஏதோ சொல்றாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா, சில விமன் என்ன பண்ணுவாங்க, பக்கத்துல வந்து உட்காந்துட்டு அவங்க கஷ்டத்தை கூட அவங்க ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் புலம்புவாங்க. புலம்புறதுக்கு காது கொடுங்கள். Please give your ears. காது கொடுத்தா போறோம், அவங்களுக்கு நாம அட்வைஸே கொடுக்க வேண்டாம். கவலைப்படாதீங்கம்மா, எல்லாம் நல்லாயிடும்மா, கடவுள் உதவி பண்ணுவாரு அப்படின்னு ஒரு நல்ல வார்த்தை அவங்களுக்கு சொல்லுங்க. வயசுல பெரியவங்க ஒரு நல்ல வார்த்தை சொல்லும்போது எல்லாருக்கும் என்ன ஃபீலிங் தெரியுமா? இந்த பெரியவங்க எனக்கு ஆசீர்வாதம் பண்றாங்க, அப்போ எனக்கு பிரச்சனையெல்லாம் போயிடும் அப்படிங்கிற சந்தோஷம் அவங்களுக்கு கிடைக்கும். அந்த சந்தோஷமே அவங்க நிறைய விஷயத்தை சரி பண்றதுக்கு உதவி பண்ணும். So give them a good word, ஒரு நல்ல வார்த்தை. திருமூலர் சொன்ன மாதிரி யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை அதாமே, ஒரு இன் சொல், ஒரு நல்ல வார்த்தை. கவலைப்படாதீங்க, உங்க கஷ்டம்லாம் சரியா போயிடும், அப்படிலாம் கவலைப்படாதீங்கம்மா அப்படின்னு சொல்லுங்க. ஒண்ணுமே வேண்டாங்க. நிறைய பெண்களுக்கு குறிப்பா அவங்க கஷ்டத்தை யாராவது காது கொடுத்து கேட்டா போதும். அதுக்கு அறிவுரையோ தீர்வோ, தீர்வு அவங்ககிட்டயே இருக்கும். என்ன அதை வந்து யாராவது கேட்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஆதங்கம். பெண்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் friendship டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னா நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் காது கொடுத்து கேட்டு அதுக்கு ஜட்ஜ்மெண்டெல்லாம் எந்த தீர்ப்பும் சொல்ல வேண்டாம். கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியா போயிடும். காதுல வாங்கிட்டு அப்படியே அதை விட்டுறணும். அதை அப்படியே வச்சுக்கிட்டு இருந்து இவ இப்படி மோசம் அப்படி மோசம்லாம் சொல்லக்கூடாது. ஆனால் காது கொடுத்து கேட்டுட்டு ஜஸ்ட் லீவ் it. அந்த மாதிரி நம்ம இருந்தோம்னு வைங்களேன், நிறைய friends நமக்கு கிடைப்பாங்க. நிறைய பேர் நம்மக்கிட்ட ஃப்ரெண்டா ஆகணும்னு ஆசைப்படுவாங்க.
நெக்ஸ்ட் டைம் நாம் பார்க்கும்போது நிறைய friends கிடைச்சிட்டாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனோட தான் நாம் மீட் பண்ண போகிறோம். ஓகே, poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.